பணிந்து எழுந்து தனி முதலாம் பரன் என்று, தனி முதலாம் பரன் என்று பலமுறையால் துணிந்த மறைமொழியாலே துதி செய்து, துணிந்த மறை மொழியாலே துதி செய்து சுடர் திங்கள் அணிந்த சடைமுடிக்கற்றை அங்கணரை விடை கொண்டு தணிந்த மன திருமுனிவர் தபோவனத்தின் இடை சார்ந்தார். இப்போ அந்த 136வது பாட்டில் நின்று அழிவார், பதைபதைத்தார் அப்படின்னு பலவாறு உணர்வுக்கு ஆட்பட்டவர். இப்போ இந்த வழிபாடு முடிஞ்ச உடனே மனசு லேசாக போயிடுச்சு. கொதித்திருந்த மனம் அப்படியே தணிந்து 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 அப்படியே குளிர்ச்சியாச்சு. பாலை வச்சு அடுப்பில் வச்சிங்கன்னா கொதிக்கும், தண்ணி எடுத்து தெளிச்சுனே பொசுன்னு அப்படி கம்முன்னு அமைஞ்சது பார்த்தீங்களா? அதுபோல் இப்போ அந்த வழிபாடு முடித்தோடனே மனசு லேசாக இதாங்க வழிபாடு. நீங்கள் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கோயிலுக்கு போனால் திரும்பி வரும்போது லேசாக இருக்கணும். லேசாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லா சாமி கும்பிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் அது ஏங்க கேட்டால் அங்கே போயிட்டு வந்தேன் இன்னும் கொடுமையாக போச்சுங்க அப்படின்னு மனசு இன்னும் கொஞ்சம் வலிச்சுதுன்னா போச்சு, நீங்கள் ஒழுங்காக சாமி கும்பலன்னு அர்த்தம். இதாங்க தெய்வ வழிபாட்டினுடைய இயல்பு. ஏன்னா இந்த மனம் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள், சயின்ஸ் கண்டுபிடிக்கவே இல்லை. நீங்கள் மனோதத்துவம் படிக்கிற டாக்டரை போய் கேளுங்க, எம்ஃபில் பண்ண வரைக்கும் போய் கேளுங்க, மனம்னா என்ன, அது ஒரு இமேஜ் அப்படின்றவாங்க. நமக்கு மட்டும்தான் தெரியும் மனம் என்பது கண்ணு போல காது போல ஒரு கருவி, அது ஒரு இன்டீரியல் மெட்டீரியல், உள்ளுக்குள்ளே இருக்குது, உட்கரணம். அதனால் அந்த கரணம்னு சொன்னாங்க. வெளியே தெரிவது கண்ணு காது கை மூக்கு, அது மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு கருவி இருக்குது. அதில் 4 கருவி, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த 4 4 4 வேலையை செய்யும். நான் ஒரே ஒன்று 4 வேலையை செய்யாது, ஒன்று ஒன்று ஒவ்வொரு வேலையை செய்யும். அதில் மனம் இன்றியமையாதது. இன்றியமையாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் மன சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான், மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தான். எனவே ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னா உடம்பால் அனுபவிக்க பெறுவது ஆனந்தம் அல்லங்க. இந்த மனம், மனத்தால் பெறுவதானே இல்லை, அதையும் கடந்து அறிவால் அனுபவிப்பது. முதல்ல உடம்பை கடந்து மனசில் அனுபவிக்கணும், அப்புறம் மனசை கடந்து அறிவில் அனுபவிக்கணும். முதல் இதுவே தெரியல நம்ம எங்கே போய் அனுபவிக்க போகிறோம்?
அனுபவம்னா என்ன, ஆனந்தம்னா என்னன்னு கேட்டால் பல பேருக்கு கண்ணில் பார்க்கணும், காதில் கேட்கணும், மூக்கில் உணரணும், சாப்பிடணும், தொடணும். இந்த பொறி வழியாக பெறுவது தான் இன்பம் என்று கருதி தான் உலகம் மயங்கி கிடக்கிறது. பொறி வழியாக பெறுவது இன்பம் அல்ல, அது அப்போதைக்கு இன்பமாக தெரியும். ஒரு காலத்தை கடந்துட்டா இந்த பொறி வழி இன்பங்கள் இன்பத்தை தரா. அப்போ என்னன்னோ மனசுக்குள்ள ஒரு இன்பம் இருக்கும். அது எப்படி இருக்குது? இப்போ ஒருத்தர் சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, அவர் அப்படியே ரொம்ப ரொம்ப பசியோடு இருந்தவர் சாப்பிட்றார். உங்களுக்கு பசி ஆறுன மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்? அவர் சாப்பிட்றார், ஒரு மன நிறைவுங்க, மகிழ்ச்சி. இது மனதில் ஏற்படும். ஏன் நீங்கள் பசியோடு தான் நீங்கள் உங்களுக்காக வாங்கிட்டு வந்தீங்க. அந்த நேரம் ஒருத்தன் வந்து ஐயா பசிக்குதியா, 2 நாள் ஆச்சியா சாப்பிட்டு அப்படின்னு கேட்குறான். ஓ நானே இப்போ தான் ஐயா சாப்பிட்றேன், ஏயா உசரவாங்க போய் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டீங்கன்னா மனசு நிறையாது. அதுவே ஒரு பாதி எடுத்துருந்தா நீ கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சாப்பிடுங்க, அவனும் சாப்பிட்டு போட்டு நாமளும் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா பழக்கத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருமண நிகழ்ச்சிகள் அல்ல வீட்டு நிகழ்வுகளில் பார்த்தீங்கன்னா யார் ஒரு உணவு பரிமாறுகிறாரோ அவருக்கு பசிக்காது. நல்லா நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம பரிமாற வேலைக்கு போனீங்கன்னா எல்லாரும் பரிமாறிட்டு கடைசியில் உங்களை சாப்பிட சொன்னால் இல்லைங்க வேண்டாங்க போதும் எனக்கு இதே சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. ஏன்? அத்தனை பேர் மகிழ்ச்சியாக அவங்களுக்கு பரிமாறணும் பாருங்கள். அந்த மன நிறைவு நம்ம பசி காணாமல் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன தெரியுது? நீ சாப்பிட்டா அடுத்த 2 மணி நேரத்தில் பசிக்கும். ஆனால் இன்னொருத்தனை கொடுத்து சாப்பிட்டேன்னு வச்சுக்குவேன், அந்த அறிவுக்குள்ளே ஏற்பட ஒரு மகிழ்ச்சி இருக்குது பாருங்கள், அந்த நிறைவு தான் பேரின்பம். அப்போ மனதுக்குள்ளே ஏற்படுகிற இன்பம் ஒன்று இருக்குது, மனதை கடந்த ஒரு இன்பம் இருக்குது. மனதுக்குள்ளே இன்பம் இருக்குது என்னன்னு பெற்று பார்க்கணும். அப்புறம் மனம் கடந்த இன்பத்தை பெறுவது அப்புறமேல் பார்க்கலாம். இது தெரியணுமே, நமக்கு தெரியாது. நம்முடைய உலகியல் படிப்பு அதை சொல்லி கொடுக்காது, ஏன்னா அதுக்கு தெரியாது. இந்த அருட்கல்வி தான் சொல்லி கொடுக்குங்க. எனவே அந்த மன துயரத்தில் இருந்த சிவகோசரியாருடைய மனம் இப்போ என்ன ஆகிப்போச்சு? தனிந்த மனமாயிடுச்சு. அதான் வழிபாட்டின் பயன் பாருங்க. அதாவது பெருமான் முன்னாடி நின்று பணிந்து எழுந்தார். எழுந்து பெருமானை நின்று போற்றுகிறார். அவர் நிறைய மந்திரம்லாம் சொல்லியிருப்பார். அது தமிழில் சொன்னாரா, சமஸ்கிருதம் சொன்னாரா, ஏதோ ஒரு வகையில் சொன்னார். ஆனால் சொன்ன கருத்து என்னன்னார்? நீயே பரம்பொருள், இதுதான் கருத்து. தனி முதலாம் பரன் என்று, அதாங்க பிரம்மம். இந்த பிரம்மம், பிரம்மம்னா என்ன? பிரம்மம்னா பெரியது. இருக்கிற பொருளிலேயே எது பெரியதோ அதற்கு பிரம்மம் என்று பெயர்.
எனவே பிரம்மத்தை தவிர வேறு இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. ஆனால் வேதம் ஏகம் பிரம்மம், ஏகம் பிரம்மம், ஏகம் பிரம்மம்னு சொல்லுச்சு. அந்த ஏகம் பிரம்மம் என்றால் பெரிய பொருள் ஒன்று, ஒன்றே ஒன்று பெரிய பொருள் என்று சொல்லியது. அதனுடைய பொருள் ஒன்றே ஒன்றுதான் பெரியது என்பதுதான் கருத்தே ஒழிய ஒன்றை தவிர வேறு பொருள் இல்லைன்னு சொல்லலை வேதம். அது கருத்து சிக்கல். அதுக்குள்ளே போனீங்கன்னா தத்துவ ஆராய்ச்சி வந்துடும், பாடம் திசை மாறி போயிடும். எனவே அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட சொல் தொடர் ஏகம் பிரம்மம், ஏகம் பிரம்மம், பிரம்மம் பெரியது, ஏகம் ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று பெரியது. அப்போ ஏனையவை சிறியது, அவ்வளோதான் பொருள். அப்போ பெரியதுன்னு சொன்னாவே சிறியது என்ற ஒன்று இருந்தாக வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளணும். பெரிய ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அந்த ஒன்றை பெருசு பெருசுன்னு சொன்னோம்னா ஒத்துக்கொள்ள முடியுமா? ஒத்துக்கொள்ள இயலாது. ஆனால் அதில் தான் தத்துவ குழப்பம் இருக்குது, தத்துவ கருத்து வேறுபாடு இருக்கிறது, பெரிய பெரியவங்க சொன்ன கருத்தில் சிக்கல்கள் இருக்கிறது. அது இப்போ நமக்கு அது பாடம் அல்ல. எனவே வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா ஏகம் பிரம்மம் என்று சொல்லுகிறது. அதுதான் தனி முதலாம் பரன் என்று. பரன்னா மேலானவன் அர்த்தம். தனி முதலாம் யாரு? ஒப்பற்ற. தனி என்பதற்கு ஒப்பற்ற அர்த்தம். முதலான பரம், பரம்னா மேலான. அப்போ இவருக்கு நிகராக ஒரு பொருள் இல்லை. யாருக்கு? இங்கே இருக்கிற குடுமித்தேவருக்கு நிகராக ஒரு பொருள் இந்த உலகத்தில் இல்லை. அவருக்கு நிகரானதோ அவருக்கு மேலானதோ இந்த உலகத்தில் இல்லை என்று அவர் பெருமானை போற்றுகிறார். அந்த பெருமானை போற்றுகிற கருத்து என்னன்னு கேட்டால், நீயே பரம்பொருள், நீயே பரம்பொருள், ஒப்பிலாமணி, ஒப்பிலாமணி அப்படின்னு வேதம் போற்றுகிறது. ஆம், உனக்கு நிகராக ஒருவரும் இல்லை அப்படின்னு போற்றினாராம். போற்றி எப்படி? ஒரு தடவை இல்லை, பல முறையால், பல முறையால் துணிந்த மறை மொழியாலே, வேதத்தின் மொழியாலே. மறைமொழி, மறை என்றால் வேதம்னு பொருளுங்க. இன்னொன்றுக்கு வெளிப்படையாக சொல்லாமல் மறைந்து சொல்வதனால அதுக்கு மறைன்னு. வெளிப்படையாக ஒரு தொடர் இருக்கும், அதுக்குள்ள பொருள் மறைந்திருக்கும், எனவே அதுக்கு மறை என்று பெயர். எனவே மறை என்பதற்கு மறைந்திருப்பு இறைவன் சொன்னது என்பது, அதனால் மறைன்னு பேர். அதுக்கு வேதம் என்று சொல்லுகிறோம். இன்னொரு வகையாக சொன்னீங்கன்னா ஒரு தொடரில் அந்த பரம்பொருள் மறைந்திருக்கிறது, எனவே மறைப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு வகையான பொருளுங்க. இன்னொன்று நிறைமொழி ஆந்தர், நிறைமொழி மாந்தர் ஆணையர் கிழந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப.
இது தொல்காப்பிய சூத்திரம். நிறைமொழி மாந்தர் ஆணை மறைமொழி காட்டிவிடும் திருக்குறள். எனவே திருக்குறளிலும் மறைமொழி என்ற சொல் இருக்கிறது, தொல்காப்பியத்தில் இந்த சொல் இருக்கிறது, பார்த்துக்கொள்ளுங்க. அதனால் மறைமொழி ஆக துணிந்த மறைமொழியால் எது? நீயே பிரம்மம், நீயே பிரம்மம் என்று வேதம் துணிந்து சொல்லுகிறது, சந்தேகத்தோடு சொல்லலை. துணிந்த மறைமொழியாலே துதி செய்து அவரை போற்றி வணங்கி எல்லாம் மகிழ்ச்சியோடு செய்து சுடர் திங்கள் அணிந்த சடை முடி கற்றை அங்கணரை. இன்னும் சுடர் கொழுந்துன்னு சொன்னார், இப்போ சுடரை அங்கணரை கருணைக்கண் உடைய அந்த பெருமானை வணங்கி விடை கொண்டு, இது பூசையில் பெருமானை சென்று வருகிறேன், நாளை மீண்டும் வந்து பார்க்க, இன்னைக்கு போயிட்டு வரட்டுமா அப்படின்னு உத்தரவு பெறுது. நாம் என்னைக்காவது சாமி கும்பிட்டுட்டு இப்படி சொல்லிட்டு வந்திருக்கிறோமா? அவிநாசி அப்புறம் எத்தனை தடவை பார்த்துருப்போம். போகும்போது அத்தனை டிக்கெட்டு இத்தனை டிக்கெட்டுன்னு யாரையே வாங்கிட்டு உள்ளே போய் பார்த்து முடிச்சு சாமி போயிட்டு வரட்டுமா, நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்போமா? ஒரு நாளும் வந்திருக்க மாட்டோம். ஏன்? நமக்கு தெரியல. சரி இன்னைக்கு சொல்லிட்டோம்ல, நாளையிலேருந்து செய்வோமா? மறந்து மறந்து போயிடும். அப்புறம் ஒரு நாளைக்கு ஞாபகம் வரும். அப்புறம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாள் பழக்கத்துக்கு வந்துடும். அவரை பார்த்துட்டு சாமி அப்படிங்கிற நீங்கள் அப்படி அப்படி பழகி பாருங்கள், அந்த தெய்வம் உங்கள்கிட்ட பேசுவது புரியும் உங்களுக்கு. ஏன்னா அவரை எங்கோ இருப்பவராக நினைக்கக்கூடாது. இங்கே இருக்கிறார், எங்கிட்ட இருக்கார். இங்கே இருப்பது தெரிஞ்சால் தான் அங்கே இருக்கிறது தெரியும். இங்கே இருப்பது தெரியலன்னா அங்கே போய் பார்த்தா தெரியாது. அது வேற பாவனை, வேறு வகை, அவங்கவுங்க பக்குவத்து தக்கவாறு இருக்கும். யார் இங்கே உணர்கிறானோ அவன்கிட்ட அந்த அவிநாசி அப்பர் பேசுவது தெரியும். அதனால் இங்கே உணரணும் முதல். அதனால் அவர்கிட்ட விடைபெறுகிற சுவாமி உத்தரவு வாங்கிக்கிறார். அவன் உத்தரவு போயிட்டான்னு சொன்னாரா சாமி? சொல்லியிருப்பார். ஏன்? அது அறிவுக்குள்ளே நடக்கிற மாற்றம். அது போனோம். சில நேரங்களில் நம்ம சீக்கிரம் வரணும்னு கோயிலுக்கு போவோம், வர முடியாமல் உட்காந்துருப்போம் சரிங்களா? சீக்கிரம் வரணும்னு வர முடியாமல் உட்கார்ந்ததும் உண்டு, போகவே வேண்டாம்னு நினச்சிப்போம், போயிருப்பதும் உண்டு. இன்றைக்கி கோயிலுக்கு போக வேண்டாம்னு நினைப்போம், யாரோ ஒரு ஆள் வம்பு இழுத்து போய் நம்மளை கொண்டு கோயில் விட்டு போயிடுவோம். எங்கே அங்கே இங்கே வாங்க போகலான்னு விட்டுட்டு போயிடுவோம். இது நமக்கு சில நேரங்கள் நம்மளை மீறி நடப்பதை பார்க்கிறோம். அதனால் அது திருவருட் சம்மதம் அப்படிங்கிறத தவிர்த்து வேறு ஒன்றுமில்லை. அதனால் சொன்னார், பெருமானை வணங்கி விடை பெற்று கொண்டு, விடை கொண்டு தனிந்த மனம், அதுதான் முக்கியம். முன்ன அந்த 137 சொல்லும்போது அது கொதித்த மனமாக, சஞ்சலமுடைய மனமாக, ஆற்றாமையிலிருந்து தவித்து அழுது புலம்பிய மனமாக இருந்துச்சு. இப்போ தண்ணி ஊற்றி பூ வச்சு தூபங்காட்டி தீபங்காட்டி அமுது ஊட்டி நீயே பரன் நீயே பரன் என்று போற்றியதுனால இப்போ என்ன ஆகிப்போச்சு? மனம் தனிந்த மனம் ஆயிற்று.
இதை நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்கலாம்? நாம் எப்போ தெரிஞ்சுக்கலாம்? ஒரே ஒரு வாய்ப்பு, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச பாடல், இதுதான் இல்லை, ஒரு பதிகம், மறையுடையாய் தோளுடையாய், அவ்வினைக்கு வினை, சிவபுராணம், அவிநாசி தலப்பதிகம், எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது நாள்தோறும் பாராயணம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு லேசாக மனதுக்குள்ளே ஒரு சஞ்சலம், ஒரு கலக்கம், என்னென்னு தெரியல, அப்போ என்ன பண்ணும்? அப்படியே சிவபுராணம் ஆரம்பிச்சிங்கன்னா சொல்லி முடிக்கும்போது அமைதியான இடத்துக்கு அது வந்துருச்சுன்னா சிவபுராணத்தை அழுத்தமாக சொல்லியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதாங்க பயன். எப்போவாது நமக்கு, ஏன்னா நமக்கு ஏதாவது தடுமாற்றமோ ஒரு கலக்கமோ ஏதாவது தோணுச்சுன்னா அப்படியே கண்ணை மூடி உட்காந்து அந்த ஒரு முறை அப்படியே சொல்லி பாருங்கள். உங்களுக்கு விருப்பமான பதிவு, நான் சிவபுராணம் சும்மா உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு எது பயிற்சியில் இருக்குதோ அந்த பதிகத்தை ஒரு முறை சொன்னீங்கன்னா அலைபாகிற மனம், கொந்தளித்து கொண்டிருக்கிற மனம் அப்படியே ஆழ்கடல் போல நின்று, அதுதான் அந்த பதிகங்களுக்குரிய ஆற்றல். அதை நீங்கள் அனுபவிக்கணும். யாரோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அந்த பாட்டு எப்படி, அதெல்லாம் இருக்கட்டும், முதல் நீங்கள் என்ன அனுபவிச்சீங்க இந்த பாட்டில்? ஐயா எனக்கு இன்றைக்கும் அந்த உணர்வு இருக்குது. அப்போ அதை சொல்லி பழகுனா தான் உங்களுக்கு அது புலனாகுங்க. நீங்கள் அனுபவிக்கணும். நீங்கள் அனுபவிக்காமல் அடுத்த ஆள்கிட்ட இந்த பாட்டை படிப்பான் நல்லா இருக்கு, அந்த பாட்டை படிப்பான்னு சொன்னால் வெறும் விளம்பரமாக போயிடும். நீங்கள் அனுபவிச்சு சொல்ல மாதிரி இருக்காது. அனுபவம் வரணும். நீங்கள் முதல்ல இந்த பாட்டை படித்து நான் இந்த பயன் பெற்றிருக்கிறேன், என் தடுமாற்றத்தை இந்த தேவாரம் நீக்கி இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தால் தான் அடுத்தவங்க சொல்ல முடியும். அப்படி சொல்வது தான் அனுபவ உரையாக இருக்கும், இல்லைன்னா வெற்று உரையாக போயிடும். நினைவு வைத்துக் கொள்ளுங்க. எப்போவாவது ஏதோ ஒரு சூழலில் மனசில் ஒரு சஞ்சலம், ஒரு தடுமாற்றம் ஏதாவது இருந்தால் அந்த பாராயணம் செய்து பாருங்கள், மனம் அமைதிக்கு வரும். அதனால் இப்போ ஒரு பூசையை முடிச்சிட்டாரு, மனம் தனிந்த மனமாயிடுச்சு. நீங்கள் இதுக்கு பல ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கொடுக்கணுங்க. ஏன் அது நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் பல லட்சங்க ஃபீஸ் கட்டணும். அதுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டியது, அமைதியாக சிவபுராணம் சொன்னால் லட்சம் மிச்சம், எல்லாம் மிச்சம். சிவத்தை அனுபவிக்கிற அனுபவம் கிடைக்குதில்லை. நீங்கள் ஏன் ப்ரெஷர் அதிகமாகுது? எதையாவது ஒன்றை நினச்சிக்கிட்டு ஐயோ அது ஆயிடுச்சு இதாயிடுச்சு நினச்சிட்டு அப்படியே மண்டைக்குள்ளே போச்சு, அது எங்கேயோ வெடிச்சிருச்சு, கோமாவில் படுத்திருக்கிறார். ஏங்க அத்தனை கஷ்டம்? என்னத்தரா நீ கொண்டு வந்த கொண்டு போகிறதுக்கு விட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்ப. நட்டம் தானே ஆயிட்டு போது, சம்பாரிச்சுட்டா போதும், உசுறு இருக்குதுல்ல சம்பாரிச்சுக்கலாம். உசுராக போயிருச்சு இல்லைங்க, அவ்வளோ நட்டமாச்சுங்க, இவன் ஏமாற்றி போயிட்டாங்க, அட ஏமாற்றி போ, சம்பாரிச்சா கிடக்குது. ஏன் வெத்து காகிதம் அது, அது உங்கள் அறிவுக்குள்ளே எட்டணுமில்ல. வெறும் கரன்சி கரன்சி ஏன் நினைக்கிறீங்க? வெத்து காகிதம்.
தங்கம் நினச்சா தாங்க தயக்கமாக இருக்குது. அது ஒரு ஒரு செங்கல் கட்டியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? அட கடந்துட்டு போதுன்னு போக மாட்டோமான்னு. அப்படித்தான் ஒரு உலோகம் அது, இது ஒரு சாதாரண பொருள். அப்படி ஒன்றொன்னையும் தேக்கி டீசி பாலிசின்னு தூக்கி போட்டிங்கன்னு வச்சுங்களேன், ப்ரெஷரே வராது. மாத்திரை சாப்பிட்றதுக்கு வேலையே இல்லை. நாம் எதையாவது ஒன்று தேவையில்லாத போட்டு நினச்சி நினச்சி போட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே போட்டு போட்டு பொறுமி பொறுமி ப்ரெஷர் ஏறி போய் அதுக்கு ஒரு மாத்திரையை சாப்பிட்டு அப்புறம் அதுக்கு இன்னொரு மாத்திரையை சாப்பிட்டு கடைசியில் மாத்திரையே வாழ்க்கையாக போச்சு. மாத்திரைக்கு அருளும் மாற்பேரரே, தேவாரம் சொல்லு, மாத்திரைக்கு அருளும் மாற்பேரரே. மாத்திரைன்னு நினைப்புன்னு அர்த்தம். இப்படிங்கிறக்குள்ள அருள் செய்பவர் அது போயிடுச்சு நமக்கு. மாத்திரைக்கு அருளும் மாற்பேரரே அப்படின்னு மாத்திரை எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் மாற்பேர் பெருமாளை சொல்லி சாப்பிட்டுக்கிறோம். இதுதான் நாம் நினச்சிட்டு இருக்குது. அவன் இருக்கிறாங்க, நான் எங்கே கவலைப்படணும்? ஒரு தலைவன் இருக்கிறான் கலங்காதே, அப்படித்தானே சாதாரண ஒரு கவிஞன் சொன்னான். நமக்கு ஒரு தலைவன் இருக்கும்போது நாம் எங்கே கலங்கணும்? அட என் பெருமான் இருக்கிறாரியா, அவர் பார்த்துப்பார் விடு அப்படின்னு தூக்கி போட தெரிய மாட்டேங்குது. ஐயையோ நான் இல்லைன்னா என்ன ஆயிரும், ஐயையோ நான் இல்லைன்னா என்ன, நாம் இல்லைன்னு நல்லா இருக்கும் எல்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரச்சனையே இல்லை. சரிங்களா? இத்தச்சோட்டை ஊட்ட கட்டிட்டு நான் இல்லைன்னா அந்த வீடு என்ன ஆகுது, நான் இல்லை வீடு என்ன ஆகுதுன்னு நினச்சிட்டே என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வீடு நீங்கள் போன இன்னும் வீடு நல்லாவே வச்சுருப்பாங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நாம இல்லை அந்த வீடு என்ன ஆகுதுன்னு. எல்லாம் அது அது பாட்டுக்கு இருக்கும். நாம் வந்தோம் போயே ஆகணும், மறந்துடவே கூடாது. எல்லாம் இங்கேயே இருந்துட முடியாது. இது நிரந்தரமானது அல்ல, விட்டுட்டு போயே ஆகணும். அது அன்னைக்கு நாளைக்கு போகிற இன்னைக்கு போயிடுச்சு, நிம்மதியாக இருந்து விட்டுட்டு போக வேண்டியதானே. ஏன் போயிடுச்சு அச்சோ போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சுன்னு உசுறு போகாமல் இருந்தால் போதும், அது இருந்தால் போதும். அதுக்கு என்ன வேணும்? தெய்வ நம்பிக்கை இருக்கணும். அவன் எது செய்தால் நல்லது தான் என்ற நம்பிக்கை இருந்ததுன்னா ப்ரெஷருக்கு வேலையே இல்லை. நீங்கள் மனதை சரிப்படுத்தி கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய உடம்புல நோய் வருவதை தடுக்க இயலாது. மனசு வலிமையாக இருந்து மனம் தெளிவாக இருந்துட்டா நோயே வந்தாலும் உங்கள் அறிவை பாதிக்கவே, அடப்போடா இது என்ன பெருசாக இது பார்த்துக்கலாம் விடுங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். இல்லைன்னா ஒரு சின்ன காய்ச்சலுக்கு படுற பாடு இருக்குது பாருங்கள், வீட்டுக்கு அத்தனை பேரையும் படாப்படுத்திடும் ஒரு சின்ன காய்ச்சலுக்கு என்ன போங்க அப்படின்னு. எனவே ரொம்ப இன்றியமையாதது மனம். அந்த மனம் அவனை வணங்குனா தெளிவாயிடும். அவனை கும்பிட்டா அவனை நினைந்தால் இந்த மனசு லேசாக போயிடும், வெயிட்டே இல்லாமல் போயிடும். அவ்வளவு எளிமையான வழி நம்முடைய நூல் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது. அதனால் தனிந்த மனத்திரு முனிவர் தபோவனத்திடை சார்ந்தார்.
அவர் மேலே ஏறி வந்தவர் வழிபாட்டெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி தன் இருப்பிடம் திரும்பிட்டார். இது எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? அவர் அதிகாலை நேரத்தில் அவர் கீழே இறங்கி போனார் பாருங்க. திண்ணனார் மலையை விட்டு கீழே இறங்கி போகிறக்கும் இவர் மலை மேலே ஏறி வரும் சரியாக இருந்துச்சா? சரி, இவர் இதெல்லாம் பார்த்து சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி பூசையை முடிச்சுட்டு இவருக்கு மத்தியானமே ஆகிப்போச்சு. எல்லாம் நீ முடிச்சு இவர் மெல்ல கீழே இறங்கி போனால் அங்கே போனவர் இப்போ வரப்போகிறார். எப்படி வரப்போகிறாரு பார்ப்போம் பாருங்க. சொல்றார்.